வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பன்னீர் ரோஸ் வளர்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். பன்னீர் ரோஸை கட்டிங் முறையில் ஈஸியாக எப்படி வீட்டிலையே நம்ம பதியம் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் ஒரு பன்னீர் ரோஸ் செடி மட்டும் இருந்தால் போதுங்க. நம்ம அந்த செடியில் கட்டிங் முறையில் எத்தனை செடியை வேணாலும் நம்ம ஈஸியாக உருவாக்கலாங்க. இந்த வீடியோ பதிவில் நம்ம வந்து செடியை பதியம் பண்ணுறதுலேருந்து செடியை பூக்கிற வரைக்கும் உள்ள பதிவு தான் இந்த வீடியோ பதிவு. முழுமையாக பாருங்கள். பன்னீர் ரோஸ் குச்சியை ஆல்ரெடி நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். ஸோ அதை வந்து இப்போ நடுவு செய்கிறோம். ஸோ மண்கலவை பார்த்திங்கன்னா செம்மண், கொக்கோ பீட்டு, ஸோ கம்போஸ்ட்டு இந்த மூணையும் மிக்ஸ் பண்ணி ரேஷியோவில் எடுத்திருக்கோம். ஸோ இதை நடுவு செஞ்சதுக்கப்புறம் லைட்டாக வந்து தண்ணியை மட்டும் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஸோ நம்ம ஒரு நிழலான பிளேஸில் மட்டும் எடுத்து வச்சிடலாம். அப்புறம் 1 மந்த்து கழித்து தாங்க நான் வீடியோ எடுத்தேன். ஸோ ஓடையில் எடுக்கலை. ஸோ தண்ணியோட லெவலை மட்டும் நான் அப்பப்போ வந்து நான் பார்த்துக்கிட்டேன். ஸோ அதோடய வளர்ச்சி பார்த்திங்கன்னா நல்ல வளர்ச்சிங்க. இன்னொரு கிளைகள் விட்டு லீஃப்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா தளிர் விட்டு நல்ல க்ரோத் ஸ்டேஜில் இருந்துச்சு. கண்டிப்பாக இதில் வேர் இருக்கும். ஸோ அந்த வேரோட ஸ்டேஜை உங்கள்கிட்ட காட்டணும், இல்லைன்னா வேறு தொட்டியில் மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்தேன். ஸோ இந்த மாதிரி நம்ம பதிய முறையில் வைக்கும்போது வெயிலோட தன்மை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 to 25% நமக்கு கிடைக்கணுங்க கண்டிப்பாக. ஸோ ரொம்பவும் ஃபுல் ஷேடோவில் நிழலில் மட்டும் இருந்துடக்கூடாது. ரெகுலராக நான் சின்ன தொட்டிலேருந்து பெரிய தொட்டிக்கு மாற்றும் போது ஸோ இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணுவேன். இது வரைக்கும் 100% நமக்கு சக்ஸஸ் பண்ணுச்சு. ஸோ இந்த செடி மட்டும் நல்லா டைட் பண்ணி வேர் வந்து அடி வரைக்கும் பிடிச்சிக்கிட்டதுனால மண் ஃபுல்லாக உதிர்ந்துருச்சு. செடி மட்டும் இருக்குது பாருங்கள். ஸோ உங்களுக்கு காட்டுறேன். வேர் பார்த்திங்கன்னா அடியில் வரைக்கும் தொட்டியில் பிடிச்சிருச்சு. ஸோ இதை வந்து நம்ம டேமேஜ் ஆகாமல் இந்த செடியை எடுத்தால் தான், அந்த வேரை எடுத்தால் தான் நமக்கு வந்து செடியோட ரீக்ரோத்து நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ வேரை எடுத்தாச்சு, தனியாக எடுத்தாச்சு பாருங்கள். ஸோ வேரோட வளர்ச்சி பார்த்திங்கன்னா நல்ல வளர்ச்சிங்க. இதை அகெயின் வந்து அதே சின்ன தொட்டியில் வைக்க போகிறோங்க. ஏன்னா நம்ம வந்து வேரை வந்து மெதுவாக எடுத்ததுனால அதை ரீக்ரோத் ஆகுமான்னு தெரியல. ஸோ அதனால தான் சின்ன தொட்டியில் அகெயின் வைப்போமேன்னு வச்சேங்க.
நின்று அப்பா சொல்கிறேன்.
இது அதுக்கப்புறம் எடுத்த வீடியோங்க, 1 மந்த்து கழித்து எடுத்தது. இப்போது அகெயின் வந்து பெரிய தொட்டிக்கு மாற்றலாம் அப்படிங்கிறதுக்காக ஸோ வேறு எடுத்து பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ எடுத்துட்டேன். ஸோ வேரை பாருங்கள், தொட்டியில் ஒட்டலை. ஸோ மண்ணில் அழகாக நமக்கு தட்டினோன்னே அப்படி வேரோட மண் அப்படி செட்டாக வந்துடுச்சு. ஸோ இப்போ இதை வந்து நம்ம மண் உதிராமல் நம்ம அப்படி பெரிய தொட்டியில் அப்படியே வச்சிடலாங்க.
ஸோ இப்போ வச்சுட்டு சுற்றி வந்து மண்ணை அமுக்கி விட்டுட்டோன்னா அது மண்ணோட மண்ணாக செட் ஆயிரும். செடிக்கு உரம்னு பார்த்தீங்கன்னா காய்கறி கழிவு தாங்க. அப்புறம் வந்து நம்ம கம்போஸ்ட்டு, பஞ்சகாவியம், ஸோ இதெல்லாம் கொடுக்குறோம். ஸோ மொட்டு பாருங்கள், நம்ம பதியம் வச்ச செடியில் ஃபஸ்ட்டு மொட்டு வைக்கிங்க. இது வந்து நான் சின்ன தொட்டிலேருந்து பெரிய தொட்டிக்கு மாற்றி 2 வாரம் கழித்து எடுத்ததுங்க. ஸோ வளர்ச்சி பார்த்திங்கன்னா ஸ்பீடாக இருக்குது. ஒரு ரோஸ் செடி வந்து பதியம் பண்ணி 30 டேஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல வெயில் படுற இடத்துல தாங்க நாங்கள் வைக்கணும். அதே டைமில் நமக்கு வந்து வெயில் சீசன் அப்படின்னு வரும்போது நம்ம வந்து கண்டிப்பாக 2 நேரம் தண்ணி ஊற்றணுங்க. ஸோ இல்லைன்னா செடி வந்து கருகிரும். நம்ம பதியம் வச்ச செடி பார்த்திங்கன்னா பூக்கள் வந்திருக்குங்க அந்த மொட்டுலேருந்து. ஸோ பாருங்கள். ஸோ பதியம் வச்சதுலேருந்து நம்ம பூக்கள் வர வரைக்கும் உள்ள வீடியோ பதிவு தாங்க இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.